ராஷ்டிரகூடர்கள் பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ராஷ்டிரகூடர்கள் அப்படிங்கிறவங்க யாரு, அதே சமயம் அவங்க எந்த நிலப்பரப்பை வந்து ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கறத எல்லாத்தையும் ஒண்ணு விடாம பார்ப்போம். ராஷ்டிரகூடர்கள் எடுத்துக்கிட்டோம்னாக்க பலவிதமான சர்ச்சைகள்ல சொல்லப்படுது. இவர் எங்க இருந்து வந்தாங்க, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்ன்ற மாதிரி வரலாற்று ஆதாரம் சொல்றாங்க. ஆனா குறிப்பிட்டு சொல்ற வரலாற்று ஆதாரம் நமக்கு எப்ப கிடைச்சிருக்குன்னா அந்த 753ல தான் குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்பதான் என்ன சொல்லப்படுதுன்னா அந்த ராஷ்டிரகூட மரபை வந்து தண்டி துர்கா அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த இடத்துல தோற்றுவித்தார்னு சொல்லப்படுது. சரிங்களா? இந்த தண்டி துர்கான்னு சொல்லிட்டு சொல்றோம். தண்டி துர்கா தான் தோற்றுவித்தாரு. எந்த மரபுன்னு கேட்கும்போது ராஷ்டிரகூட மரபுன்னு நமக்கு ஆவணம் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இவங்க எந்த பகுதி வந்து ஆட்சி பண்ணிருக்காங்க அப்படின்னா வடக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கங்கை சமவெளி பகுதி இருக்குல்ல, அதுல கன்னோஜ் அப்படிங்கிற அந்த பிளேஸ்க்காக மூன்று அரசுகள் சண்டை போடுது. ராஷ்டிரகூடர்களும் அதே போல வங்காளத்துல இருக்கக்கூடிய பாலர்களும், அப்புறம் இந்த பக்கம் மேற்கு பக்கமா இருக்கக்கூடிய அந்த மால்வா கூர்ஜர பிரதிகாரர்கள் சொல்லக்கூடிய இந்த மூன்று அரசுகளும், ராஷ்டிரகூடர்கள் ஒரு பக்கம், வங்காள பாலர்கள், மால்வா கூர்ஜர பிரதிகாரர்கள், இவங்க எல்லாமே கங்கை சமவெளிக்காக சண்டை போட்டுட்டாங்க. இது வடக்கு பகுதியில. அடுத்து பாத்தீங்கன்னா தெற்கு பகுதியில எடுத்தீங்கன்னா கன்னியாகுமரி வரைக்குமே கிட்டத்தட்ட ராஷ்டிரகூடர்களுடைய அரசு வந்து விரிந்து இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது அதாவது கன்னோஜ்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா தண்டி துர்காவுடைய அரசு சொல்றோம் இல்லையா, இதுதான் வந்து தக்காணம் இருக்கு பாருங்க. தக்காணத்துல குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மால்கேட் அப்படின்னு சொல்றோம்ல, அதை தலைநகரமாக வைத்துதான் இந்த இடத்துல உருவாக ஆரம்பிக்குது. இவரை தொடர்ந்து வந்த தண்டி துர்காவை தொடர்ந்து வந்த அந்த அரசர்கள் எல்லாமே மால்கேட்டை தலைநகரமா வச்சுதான் இந்த ராஷ்டிரகூட மரபை வந்து ஆட்சி செஞ்சாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ இவங்களுடைய முக்கியமான ஸ்டேபிளா இருந்த இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த தக்காணம் என்று சொல்லக்கூடிய மராட்டியம் பிளஸ் வந்து கர்நாடக மாநிலம், தற்சமயத்துல இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மாநிலமும் கர்நாடக மாநிலம் தான் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றாங்க. இதுதான் இவங்களுடைய முக்கியமான எல்லை பரப்பாக சொல்லப்படுது. ராஷ்டிரகூடர்கள் பற்றிய அந்த சர்ச்சையான கருத்து பாருங்க. இவங்கெல்லாம் வந்து கிமு 2ஆம் நூற்றாண்டுலேயே அந்த அசோகர் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு சிற்று அரசர்களாக சிறிய ராஷ்டிரத்தினுடைய அதிபதியாக இருந்திருக்காங்கன்னு ஒரு கருத்து சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கிபி 6ஆம் நூற்றாண்டு, 7ஆம் நூற்றாண்டு, 8ஆம் நூற்றாண்டு வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கேயும் வந்து தக்காணத்தினுடைய சிறிய அரசுகளாக அவங்க ஆட்சி பண்ணாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனா நமக்கு ஆதாரப்பூர்வமா எங்க கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கதான் நமக்கு இந்த கிபி 8ஆம் நூற்றாண்டுல தான் நமக்கு ஆதாரப்பூர்வ சான்று வந்து நமக்கு கிடைக்குது. அந்த 8, 9, 10 இந்த நூற்றாண்டுகள்ல தான் எடுத்துக்கிட்டோம்னாக்கா இந்த மானியகேடா அப்படிங்கிற அந்த கர்நாடகாவுல இருக்கு இல்லையா, அந்த இடத்தை தான் வந்து தலைநகரமா வச்சு ஆட்சி பண்ணியிருக்காங்க இந்த ராஷ்டிரகூடர்கள் சொல்லி சொல்றாங்க. இந்த ராஷ்டிரகூடர்கள் தான் மேலை சாளுக்கியர்களுக்கு கீழே ராஷ்டிரம் பகுதியினுடைய ஆளுநராக இருந்திருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா உதாரணம் சொன்னா அந்த இரண்டாம் கீர்த்திவர்மன் இருக்காருல்ல, அவரு சாளுக்கிய மன்னன். அந்த சாளுக்கிய மன்னன் கிட்டதான் இந்த தண்டி துர்கா என்ன பண்ணிருக்காரு, ஆட்சியாளரா, சிறிய பகுதியினுடைய ஆட்சியாளரா இருந்திருக்காரு. மறுபடி பாத்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட இருந்து சில பகுதிகளை வந்து தனியா கைப்பற்றி கொண்டுட்டு வந்து தண்டி துர்கா என்ன பண்ணிட்டாருன்னா இந்த ராஷ்டிரகூட மரபை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க.
இந்த ராஷ்டிரகூடர்கள் பத்தின சான்றுகள் வேணும் அப்படின்னா ஒண்ணு பாருங்க, கன்னட இலக்கியங்கள்லாம் இருக்கு, சமஸ்கிருத இலக்கியங்கள் அவங்கள பத்தி சொல்லுது. பழங்காலத்துல வந்து பாலி மொழி இலக்கியங்களும் பாத்தீங்கன்னா ராஷ்டிரகூடர்களை பத்தி சொல்லுதுன்னு சொல்றாங்க. நான்காவதா முக்கியமா வந்து இந்த சமன்கத்து செப்பு பட்டயம் இருக்கு தெரியுங்களா? இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா தண்டி துர்காங்கிறவரு எலிச்சப்பூர் சிற்றரசனாக இருந்தாரு. இந்த எலிச்சப்பூர் யார்கிட்ட இருக்குன்னு கேட்டா அந்த சாளுக்கியர் இருக்காங்க இல்லையா, அந்த சாளுக்கியர்கள் கிட்ட தான் இந்த எலிச்சப்பூர், அந்த வாதாபி சாளுக்கியர்கள், வாதாபின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த வாதாபி சாளுக்கியர்கள் கிட்ட தான் இந்த எலிச்சப்பூர் வந்து கண்ட்ரோல்ல இருந்துச்சு. அந்த எலிச்சப்பூருடைய சிற்றரசனாக தண்டி துர்கா இருந்தான்னு சொல்லி இந்த சமன்கத்து செப்பு பட்டயம் வந்து சொல்லுது. இந்த எலிச்சப்பூருக்கு இப்ப என்ன பேருன்னா அச்சல்பூர்னு இப்ப சொல்லுவோம். மகாராஷ்டிரா மாநிலத்துல இந்த எலிச்சப்பூர் வந்து இருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, வேற என்ன இவங்களுடைய சான்றுகள் அப்படின்னு கேட்கும் பொழுது செப்பு பட்டயங்கள் அது எல்லாமே கன்னட மொழியிலையும் சமஸ்கிருத மொழியிலையும் அந்த செப்பு பட்டயங்கள் வந்து மேக்சிமம் இருக்கு. அதே சமயம் அந்த கல்வெட்டுகளும் எடுத்துக்கிட்டாக்க கன்னடம் சமஸ்கிருதத்துல தான் ராஷ்டிரகூடர்களுடைய கல்வெட்டுகள் இருக்கு. ஏன்னா ராஷ்டிரகூடர்கள் பேசிக்கா அவங்களுடைய தாய்மொழி எதுன்னு கேட்டா கன்னடம் தான். அதனால எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கன்னடத்தில் தான் பெரும்பாலான சான்றுகள் கிடைத்தது என்ற விஷயத்த இந்த சான் கூபன் என்ற ஒரு வரலாற்று ஆசிரியரும் செல்டன் போலக் அப்படிங்கிற இந்த ரெண்டு பேருமே அந்த கன்னட மொழியில தான் பெரும்பாலான சான்றுகள் ராஷ்டிரகூடர்களுக்கு வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் சில சான்றுகள் இந்த நாணயங்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ராஷ்டிரகூடர்களுடைய நாணயங்கள் சம்பந்தமாவும் அகழ்வாராய்ச்சி போயிட்டு இருக்குது. அடுத்தது பாருங்க, இவங்களுடைய கட்டடக்கலையில எடுத்துக்கிட்டோம்னாக்கா அந்த மகாராஷ்டிரா அந்த எலிபெண்டா குகையா இருக்கட்டும், எல்லோராவுல கைலாசா கோயில், எல்லோராவுல கட்டப்பட்ட அந்த கைலாசா கோயிலா இருக்கட்டும், இந்த கட்டடக்கலையை வச்சு நம்ம ராஷ்டிரகூடர்களுடைய சான்றுகளாக நம்ம அதையும் இங்கே எடுத்துக்கலாம். தண்டி துர்கா இவர் தான் வந்து ராஷ்டிரகூடர்கள முதல் மன்னர். பாத்தீங்கன்னா 745ல இருந்து 756 வரைக்கும் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்குது. இவருடைய தலைநகரம் எடுத்துக்கிட்டா மால்கேட், மானியகேதம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மால்கேட்டுங்கிறது கர்நாடகாவுல இருக்கக்கூடியது. சரிங்களா? இப்ப இருக்க மால்கேட் தான் கர்நாடகாவுல. சரி, இவருடைய அப்பா பேர் என்ன அப்படின்னா முதலாம் இந்திரன் சொல்லி சொல்லுவாரு. இவர் வந்து ஒரு ராஷ்டிரத்தினுடைய ஆளுநராக அவரு இருந்தாருன்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? ராஷ்டிரத்தினுடைய ஆளுநராக அவரு இருந்தாரு. தண்டி துர்கா எல்லோராவை கைப்பற்றியது எப்போது? 742ல எல்லோராவையே கைப்பற்றிருக்கிறாரு. இதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா அவர் வந்து மன்னரா மாறுவாரு. 753ல எடுத்துக்கிட்டோம்னாக்கா இரண்டாம் கீர்த்திவர்மனை தோற்கடித்து அந்த தக்கான பகுதியை வந்து வெற்றி பெறுறாரு தண்டி துர்கா. அடுத்ததா அரேபியர்களை பாத்தீங்கன்னா விரட்டி அடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தண்டி துர்கா அரேபியர்களை விரட்டி அடிச்சிருக்கிறாரு. ஏன்னா இந்த அரேபியர்கள் வந்து குஜராத் பகுதி மீது வந்து படை எடுத்திருக்காங்க, அதனால விரட்டி அடிச்சிருக்காப்ல. அடுத்தது மால்வா கூர்ஜரர்களை வந்து தோற்கடிச்சிருக்கிறாரு. மால்வா மட்டும் கிடையாது, இங்க பாருங்க, கலிங்கர்கள் என்று சொல்லக்கூடியவர்களையும் கோசலர்களையும் ஜெயிச்சிருக்கிறாரு. ஸ்ரீசைலம் சோழர்களையும், கர்னூல்னு நம்ம சொல்லுவோம் இத, ஸ்ரீசைலம் சோழர்களையும் ஜெயிச்சிருக்கிறாரு தண்டி துர்கா. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. இங்க பாருங்க, மராத்தியர், கர்நாடகம், வட மத்திய பிரதேசம் போன்ற பகுதிகளை எல்லாத்தையும் தன் வசப்படுத்திருக்கிறாரு.
இங்க ஒரு விஷயம் என்னன்னா கவனிக்கணும் நீங்க, சாளுக்கிய மன்னர் என்ன பண்ணிருக்காரு, காஞ்சிபுரத்தை வந்து கைப்பற்றி விட்டார். அந்த சூழ்நிலையில நந்திவர்மனுக்கு காஞ்சியை மீட்பதற்காக உதவி செஞ்சது யாருன்னு கேட்டா தண்டி துர்கா வந்து உதவி செஞ்சிருக்காப்ல. அதே சமயம் தண்டி துர்கா தன் மகள் ரேவாவை பல்லவ மன்னனுக்கு தான் ஒருத்தருக்கு வந்து திருமணம் செய்து கொடுத்திருக்கிறாப்ல. முதலாம் கிருஷ்ணன் பத்தி பாக்குறோம். ராஷ்டிரகூடர்களை தண்டி துர்கனுக்கு அடுத்ததா வர்றது யாருன்னா முதலாம் கிருஷ்ணன் வராரு. அப்புறம் வந்து கிருஷ்ணன் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கிருஷ்ணன் வந்து கர்நாடகம் பகுதி, அதே சமயம் கொங்கன் இருக்கு இல்லையா, அந்த கொங்கன் பகுதி இல்ல வந்து கோவா கடற்கரை தான் நம்ம சொல்லுவோம், அந்த கொங்கன் பகுதிகள். அடுத்ததா மைசூர் இருக்கு பாருங்க, மைசூர் கங்கர்கள்னு சொல்லுவாங்க. இந்த மைசூர் கங்கர்களையும் ஜெயிக்கிறாரு. கர்நாடகத்தை பிடிக்கிறாரு, கொங்கன் பகுதியை ஃபுல்லா பிடிக்கிறாரு. பாருங்க, மைசூர் கங்கர்களை இவரு வெல்றாரு, தெற்கு கொங்கணர்களை இவரு வெல்றாரு. வெங்கி சாளுக்கியர்கள், அதுல குறிப்பா வந்து அந்த இரண்டாம் கீர்த்திவர்மன் இருக்கா இல்லையா, இவன் தானே வந்து இவருடைய முன்னாடி இருந்த தண்டி துர்காவுக்கு வந்து இடைஞ்சல் கொடுத்தது. அந்த கீர்த்திவர்மனை முழுமையா இவர் என்ன பண்றாருன்னா முடிச்சு கட்டுறாரு நம்ம கிருஷ்ணன் முதலாம் என்பவர். அடுத்ததா மத்திய பிரதேசத்தினுடைய ஒரு பகுதியவும் என்ன பண்றாங்க, கிருஷ்ணன் வந்து பிடிக்கிறாப்ல. அடுத்ததா சில்ஹாரா இனத்தவரை சேர்ந்தவர்களை வந்து சிற்றரசர்களா மாத்திட்டாரு. எப்படி சில்ஹாரா இனத்தவரை சிற்றரசரா மாத்தினது யாருன்னு கேட்டா நம்ம கிருஷ்ணன், முதலாம் கிருஷ்ணன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுல மிக முக்கியமானது கிருஷ்ணன் வந்து ஒரு கலையானவர். கிருஷ்ணன் வந்து கட்டடக்கலையில வந்து கலையானவர்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கிருஷ்ணன் முதலாம் கிருஷ்ணன் தான் எல்லோரா கைலாசநாதர் சிவன் கோவிலை வந்து உருவாக்குனது இவர் தான். அந்த எல்லோரா கைலாசநாதர் சிவன் கோவில் பாத்தீங்கன்னா மிக முக்கியமா சொல்லப்படுது. கைலாசநாதர் கோவில் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து காஞ்சி கைலாசநாதர் கோவில்னு தான் நம்ம படிப்போம். ஏன்னா அது வந்து பல்லவர்கள் காலத்துல அந்த ராஜசிம்மன் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் நரசிம்மவர்மன் கட்டின ஒரு காஞ்சி கைலாசநாதர் கோவில். ஆனா இங்க எல்லோராவுல ஒரு கைலாசநாதர் கோவிலை கட்டிருக்கிறாரு. ஏன்னா காஞ்சி கைலாசநாதர் கோவிலுடைய பாணியில தான் இந்த எல்லோராவிலையும் கைலாசநாதர் கோவில் கட்டப்பட்டது. ஆனா இந்த எல்லோரா கைலாசநாதர் கோவிலை கட்டினது யாருன்னா கிருஷ்ணன் முதலாம், அதாவது முதலாம் கிருஷ்ணன் தான் கட்டியிருக்காரு. இந்த கோவிலை பத்தி சில செய்திகளும் கொடுத்திருக்காங்க. பாருங்க, முதலாம் கிருஷ்ணனுடைய ஆட்சி காலத்துல இந்த கோவில் மிக முக்கியமான கட்டடக்கலை பிரம்மாண்டம்னு சொல்லப்படுது. இந்த கோவில் எடுத்துக்கிட்டா 60,000 சதுர அடிகள் பரப்பளவுல இருக்கு. சதுர அடிகள் அதான் முக்கியம். சதுர அடிகள் 60,000 சதுர அடிகள் பரப்பளவு. இந்த கோயிலுடைய அந்த விமானம் இருக்குல்ல, அந்த உயரமான அந்த கோபுரம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து 90 அடி உயரத்துல அந்த கோபுரம் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த கோவில் மாமல்லபுரம் கடற்கரை கோயிலுடைய சாயலை பெற்றுள்ளது. கைலாசநாதர் கோவில் திராவிட கட்டடக்கலை கூறுகளை வந்து கொண்டுள்ளதாக உள்ளது.
இரண்டாம் கோவிந்தன். இப்ப கிருஷ்ணனுக்கு அடுத்தபடியா நம்ம என்ன பார்க்க போறோம்? கோவிந்தன். அதாவது ராஷ்டிரகூடர்கள்ல இப்ப இவரை வந்து மூன்றாவது அரசரா நம்ம இவரை பார்க்கிறோம். சரி, இந்த முதலாம் கிருஷ்ணனினுடைய மூத்த மகன் தான் இந்த இரண்டாம் கோவிந்தன் என்பவர். இரண்டாம் கோவிந்தனுடைய ஆட்சி காலம் 773ல இருந்து 780 வரைக்கும் இருக்கு. இவர் இரண்டாம் கோவிந்தன் இளம் பருவத்திலேயே சாளுக்கியரை வென்றவர், வெங்கியை வென்றார்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த பாயிண்ட், இரண்டாம் கோவிந்தன் வந்து கங்கவாடி, காஞ்சிபுரம், மாளவ மன்னர்களுடன் உடன்படிக்கையை செய்து கொண்டார். இந்த நாலாவது பாயிண்ட் என்னன்னா, உலக இன்பங்களில் திளைத்து தன் ஆட்சியை தனது தம்பி துருவனிடம் இழந்தார் கோவிந்தன். அப்ப கோவிந்தன் ஆட்சியை கோவிந்தனை விட்டுட்டாரு. சரிங்களா? அந்த இடத்துல சொல்லப்படுது. அதாவது தனது ஆட்சியை இவர் இந்த இடத்துல தன் தம்பி கிட்ட, துருவன் கிட்ட போயிட்டு அரண்மனை ஆட்சியை விட்டுட்டாரு. துருவன் இவர் கிபி 780ல இருந்து 792 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. அவருடைய தந்தை ஆட்சி காலத்திலே வேங்கி படையெடுப்புல இவர் கலந்துகிட்டாரு. இந்த கங்க மன்னன் மூத்த ராசா அவரையும் வென்றிருக்கிறாரு. வெங்கி மன்னன் விஜயாதித்தனையும் வென்றிருக்கிறாரு. பல்லவ மன்னன் தண்டிவர்மன் என்ன பண்ணுவாருன்னா, இந்த துருவனுடைய அண்ணன் கோவிந்தன் இருக்கா இல்லையா, ரெண்டாவது கோவிந்தன், அந்த கோவிந்தனுக்கு வந்து உதவி செஞ்சாரு தண்டிவர்மன். இதனாலதான் இந்த துருவன் போய் தண்டிவர்மனை இப்ப தண்டிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தண்டிவர்மனையும் ஜெயிச்சிட்டாரு துருவன். ஜெயிச்சுட்டு தண்டிவர்மன் கிட்ட இருந்து யானையை திரையாக பெற்றுக்கொண்டார் துருவன் சொல்லி சொல்றாங்க. சரி, இதனால காவேரி வரைக்கும் இவருடைய ஆட்சி வந்து துருவனினுடைய ஆட்சி விரிவுபடுத்தப்பட்டிருக்குன்னு இந்த இடத்துல சான்றுகளா சொல்லப்படுது. அடுத்ததா இலங்கையையும் கூட துருவன் வந்து கைப்பற்றியிருக்கான். அப்ப துருவன் வந்து எவ்வளவு சிறந்த மன்னனா இருக்கான் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப ராஜபுத்திரர்கள் என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் கண்ணோஜை பிடிக்க ட்ரை பண்றாங்க. வங்காளத்து பாலர்கள் ஒரு பக்கம் கண்ணோஜ் பகுதியை பிடிக்க ட்ரை பண்றாங்க. ராஷ்டிரகூடர்களும் பாத்தீங்கன்னா கண்ணோஜை பிடிக்க ட்ரை பண்றாங்க. இந்த மும்முனை போர் மாதிரி இது நடக்குது. இந்த கண்ணோஜ் நீங்க படிச்சிருப்பீங்க, ஹர்ஷர் காலத்திலே 609 ஹர்ஷர் வந்தார் இல்லையா, அப்பயே நீங்க படிச்சிருப்பீங்க அதெல்லாம். சரி, இந்த கண்ணோஜ் பகுதி மிக முக்கியமான பகுதி, அதுக்குதான் இங்க சண்டை நடக்குது. அதுல பாத்தீங்கன்னா கண்ணோஜ் யாரு கைக்கு இப்ப வருது அப்படின்னு கேட்டா, அதிகபட்சமா யாரு ஜெயிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா ராஷ்டிரகூடர்கள் தான் இதுல அதிகமா கண்ணோஜை வந்து கைப்பற்றிருப்பாங்க. அதுல இவர் காலத்துல துருவன் காலத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா கண்ணோஜுடைய மன்னன் யாருன்னு கேட்கும்போது அந்த சக்கர புத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாருங்க. இந்த சக்கர புத்திரனை வந்து வெல்றாரு துருவன்கிறவரு. அதே சமயம் அந்த துருவன் இன்னொரு விஷயமும் பண்ணிருக்காரு. வங்காளத்து பாலர்களுக்கு கூட எதிர்த்து சண்டை போட்டு, வங்காளத்து பாலர் பேர் வந்து தர்மபாலர்னு பேரு. அந்த தர்மபாலரை வந்து வென்று இருக்கிறாரு துருவன் சொல்லப்படுது. இந்த துருவன் தர்மபாலரை, துரு தரு அவ்வளவுதான், தர்மபாலரை வந்து வென்றிருக்கிறார் துருவன். இப்ப பாருங்க, இவர் வந்து ஒரு சின்ன அரசா இருக்கிறத மிகப்பெரிய அரசா மாத்துனது யாருன்னு கேட்டா துருவன். அப்ப சிறந்த மன்னன் வந்து துருவன் சொல்லி சொல்ல முடியுது. சரி, அததான் இங்க மஜும்தார் வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பிரதேச வரலாறா இருந்ததை, ராஷ்டிரகூடர்களுடைய வரலாறு பிரதேச வரலாறா இருந்ததை அகில இந்திய வரலாறா மாத்தின பெருமை யாருக்கு அப்படின்னு கேட்டா துருவனை தான் சாரும் அப்படின்னு சொல்லி மஜும்தார் வரலாற்று ஆசிரியர் குறிப்பிட்டு சொல்றாரு.
துருவனின் வட இந்திய படையெடுப்புல முக்கியமா அந்த பிரதிகாரர்கள் இந்த இடத்துல சொல்லப்படுது. பிரதிகாரர்ல எடுத்துக்கிட்டோம்னா அந்த வத்ச ராஜா, என்ன ராஜா? வத்ச ராஜா. இவர் வந்து தோல்வி அடைகிறாரு, துருவன் ஜெயிச்சிடறாரு. வத்சராஜா வந்து ராஜஸ்தானுடைய பாலைவனத்துல போய் தஞ்சம் புகுந்துறாரு, மறைஞ்சிடறாரு. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா இந்த கங்கை நதி பகுதி இருக்குல்ல, இந்திராயுதன் சொல்லிட்டு ஒரு மன்னன் இருக்கிறாரு. அந்த இந்திராயுதனையும் வெற்றி கொள்கிறார் துருவன். அப்போ இந்த ராஷ்டிரகூடருடைய லட்சணம் இருக்குல்ல, சிம்பிள்ல வந்து கங்கை யமுனை தோரணம் இருக்க மாதிரி அந்த சின்னத்தை வெளியிடுறாரு துருவன். மூன்றாவதா வங்காளத்து பாலர்கள் இருக்காங்க இல்லையா, அதுல குறிப்பா தர்மபாலரை ஜெயிச்சாருன்னு சொல்றாங்க. சரி, அந்த வங்காளத்து பாலர்களையும் வென்று இவர் என்ன பண்றாரு, துருவன் மிகப்பெரிய ஒரு பேரரசாக மாத்துறாரு. இதனால பாத்தீங்கன்னா இவருக்கு நிறைய பொன்னும் பொருளும் கிடைச்சது. இவருடைய அரசு மிகப்பெரிய அரசாக பொருளாதாரத்திலையும் உயர்ந்தது, மிகப்பெரிய அரசாக எல்லையிலையும் பரப்பெல்லையிலையும் உயர்ந்துச்சு. மூன்றாம் கோவிந்தன் வராரு. இப்ப நம்ம பார்த்திருக்கோம், இவருக்கு முன்னாடி யாரு இருந்தா? துருவன் இருந்தாருன்னு சொல்லியிருக்கோம். அப்ப துருவனுக்கு முன்னாடி ரெண்டாவது கோவிந்தன் வருவாரு. துருவனுக்கு பின்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்றாவது கோவிந்தன் வருவாரு. சரிங்களா? ஏன்னா துருவனுடைய அண்ணன் தான் வந்து ரெண்டாவது கோவிந்தன். இப்ப துருவனுடைய மகன் தான் வந்து மூன்றாவது கோவிந்தன். அதை புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல துருவனுக்கு வந்து மூன்றாம் கோவிந்தன் வந்து எத்தனாவது மகன் கேட்கும்போது மூன்றாவது மகன் என்று சொல்லப்படுது. இதனால என்ன ஆகுதுன்னா மூத்த மகனுக்கு வந்து கோபம் வருது. துருவனுடைய அவனுடைய மூத்த மகனுக்கு வந்து கோபம் வருது. ஏன்னா மூன்றாவது மகனை போய் எப்படி நீ நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தந்தை மேல கோபப்பட்டாரு. இதனால மூன்றாம் கோவிந்தன் கிட்ட அரசாட்சியை வந்து புடுங்கணும், அதை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி மூத்தவன் வந்து எதிர்பார்க்கிறாரு. அவர் தான் என்ன பண்றாருன்னா ஒரு கூட்டிணைவை இந்த இடத்துல உருவாக்குறாரு. இங்க பாருங்க, ஸ்தம்ப கங்கா, கங்க மன்னனையும் பல்லவ மன்னனையும் வேங்கி சாளுக்கியர்களையும் அது மட்டும் இல்லாம ஒரு 12 மன்னர்களையும் சேர்த்து மொத்தமா ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டுப்படையை வந்து உருவாக்குறாரு. அந்த மூத்தவனாக இருக்கக்கூடியவர் இவர் வந்து ஜெயிச்சிருவாருன்னு பார்த்தோம். ஆனா இது எல்லாத்தையுமே முறியடித்து விட்டு நம்ம மூன்றாம் கோவிந்தன் இங்க ஆட்சிக்கு வந்துடுறாரு. இவருடைய ஆட்சி 792ல இருந்து 816 வரைக்கும் ஆட்சி நடத்துறாரு பாருங்க. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்ப மூன்றாம் கோவிந்தன் பல்லவர்கள் நாட்டின் மீது படையெடுத்துட்டு இருக்கிறாரு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா வேங்கி சாளுக்கியர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த வேங்கி சாளுக்கியர்கள்ல இந்த விஷ்ணுவர்தன் வந்து நட்பா இருந்தாரு. ஆனா 799ல விஷ்ணுவர்தன் இறந்ததுக்கு அப்புறம் இரண்டாம் விஜயாதித்தன் ஆட்சிக்கு வரான். எப்படி? வேங்கியின் விஜயாதித்தன் இப்ப ஆட்சிக்கு வந்துட்டான். ஆனா இவன் வந்து பகைமையா தான் பாக்குறான் மூன்றாம் கோவிந்தனை. இதை தெரிஞ்சுக்கணும் நீங்க, சரியா? இந்த இடத்துல இரண்டாம் விஜயாதித்தன் வந்து பகைமையா தான் இருக்கிறான் மூன்றாம் கோவிந்தனுக்கு. ஏன்னா இவன் என்ன தெரியுமா பண்ணுவான், இந்த இடத்துல இந்த விஜயாதித்தன் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டுப்படையை வந்து இந்த இடத்துல உருவாக்குவாரு. இந்த விஜயாதித்தன் தான் இந்த இடத்துல கங்கர்கள், கேரளர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் ஒன்றிணைத்து ஒரு மிகப்பெரிய கூட்டுப்படையை வந்து உருவாக்குவாரு.
இது வந்து எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கோவிந்தன் வந்து வட இந்தியாவுல படையெடுத்து போய் ஜெயிச்சுக்கிட்டு இருப்பாரு, வெற்றி பெற்றுட்டு இருப்பாரு. அந்த டைம்ல இவன் இந்த சூழ்ச்சியை வந்து விஜயாதித்தன், வேங்கியினுடைய விஜயாதித்தன் இந்த சூழ்ச்சியை மூன்றாம் கோவிந்தனுக்கு எதிராக செய்யறான். சரி, இந்த கூட்டுப்படைய ஒருங்கிணைச்சு வச்சிருக்காருன்னா இருக்கட்டும் இருக்கட்டும், சரிங்களா, இது இருக்கட்டும். இப்ப வட இந்தியாவுல இவர் என்ன பண்றாரு, படையெடுத்து போய் யார் யாரை ஜெயிக்கிறாருன்னு பாருங்க. இந்த பிரதிகாரர்ல இரண்டாம் நாகப்பட்டரை ஜெயிச்சிடறாரு. கண்ணோச்சி மன்ன சக்கராயுதா அவன் வந்து அடிபணிஞ்சிருவான். கண்ணோஜி மன்ன சக்கராயுதா வந்து மூன்றாம் கோவிந்தன் கிட்ட அடிபணிஞ்சிருவான். அடுத்ததா வர வழியில பாத்தீங்கன்னா அந்த மாளவத்தையும் பிடிக்கிறார். கோசலம், கலிங்கம், வங்கம் போன்ற நாடுகளை எல்லாத்தையும் பிடிச்சிட்டே வராரு மூன்றாம் கோவிந்தன். அப்ப துருவனை விட அவனுடைய மகன் பயங்கரமான வெற்றியாளரா இருந்திருக்கான்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, இப்படி வந்து முடிக்கும் போது பாத்தீங்கன்னா இங்க தென்னிந்தியாவுல இப்போ ஒரு பெரிய எதிர்ப்பு ஒண்ணு காத்துக்கிட்டு இருக்குது மூன்றாம் கோவிந்தனுக்கு. சரியா, இதுதான் வந்து விஜயாதித்தனுடைய மிகப்பெரிய சூழ்ச்சினே சொல்லலாம். இது கிபி 802ல என்ன பண்றாருன்னா, இந்த விஜயாதித்தனுடைய டீம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் தோற்கடிச்சிடறாரு. இப்ப மூன்றாம் கோவிந்தன் அந்த இடத்துல ஜெயிச்சிடறாரு. சரிங்களா, மறுபடியும் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த விஜயாதித்தன் கிட்ட இருந்து ஆட்சியை கைப்பற்றி இவருடைய விஜயாதித்தனுடைய தம்பியை வந்து அரசாக்கிடுவாரு நம்ம மூன்றாம் கோவிந்தன். சரியா, இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்படி போகும்பொழுது இந்த அடுத்ததான் என்னது, தென்னிந்தியா வரைக்கும் வந்துட்டான். இப்ப கன்னியாகுமரி வரைக்குமே என்ன சொல்ல போனா கோவிந்தன் கண்ணோஜில ஆரம்பிச்சவன் கன்னியாகுமரி வரைக்குமே அவன் வந்து பிடிச்சிட்டான்னு நம்ம சொல்லலாம். இப்போ தென்னிந்தியா வரைக்கும் ஃபுல்லா பிடிச்சதுக்கு அப்புறம் இலங்கை மன்னன் இருக்கான் பாத்தீங்களா, இலங்கை மன்னனையும் அந்த எப்படி துருவன் சொன்னோம் இல்லையா, துருவனும் இலங்கையில போர் தொடுத்தாருன்னு சொல்லியிருக்கோம். அவருடைய பையன் மூன்றாம் கோவிந்தனும் இப்ப இலங்கை மீது போர் தொடுக்கிறாருன்னு சொல்லியிருக்கோம். ஆனா இலங்கை மன்னன் இந்த மூன்றாம் கோவிந்தனுடைய பவரை புரிஞ்சுக்கிட்டு பரிசுகளை அள்ளி கொடுத்து தன் படையெடுப்புல இருந்து என்ன பண்ணிக்கிறாரு, அவரு காப்பாத்திக்கிறாருன்னு சொல்லப்படுது.